Hello friends, welcome to our channel. அதுக்கு முன்னாடி இப்போ டைம் மட்டும் பார்த்துக்கோங்க, 6:50 வந்து ஆகுது. இந்த ப்ளவுஸு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். 20 நிமிஷத்தில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து அதை வந்து சிலர் வந்து நம்புறது கிடையாது. 20 நிமிஷத்தில் எப்படி தைக்க முடியும், நம்ம வந்து பொய் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. 20 மினிட்ஸில் ப்ளவுஸ் தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து முடியும். இப்போ நான் வந்து கட்டிங்க்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது நம்ம வந்து என்னென்ன நமக்கு மெயினாக வந்து தேவை, தேவையில்லாத கிளாத் எது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரிச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ப்ளவுஸை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப 6:50க்கு வந்து சரியாக எடுத்தேன். இதை முடிக்கும்போது நான் உங்களுக்கு வந்து டைம் வந்து காட்டியிருக்கிறேன். இதில் இப்போ நான் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் வந்து இதை ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் வந்து 20 நிமிஷத்தில் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடலான்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். இல்லை அது பொய் அப்படின்னு வந்து கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டரு. அதுக்காக தான் தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரும் வந்து நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து முடியும். இல்லை அது கூட பரவாயில்லை, நான் வந்து முயற்சி பண்ணி நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் வந்து ஷேர் பண்ணுறேன். அது வந்து பொய் அப்படின்னு வந்து சொல்கிறப்ப எனக்கு செம்மையாக வந்து கொஞ்சம் கோவமாக வந்துருச்சு. நான் உண்மையை தானே சொன்னேன், அதுக்கு ஏன் பொய்ன்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்காகவே தான் வந்து ப்ளவுஸை நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி டைமிங் போட்டு நான் வந்து செக் பண்ணி ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கிறேன். இது என்னோடய ஒரு 2-3 வருஷமாகவே நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒவ்வொரு டைமும் ப்ளவுஸை எடுக்கும்போதும் அந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணுறப்ப எந்த டைமுக்கு எடுக்கிறேன், எந்த டைமுக்கு முடிக்கிறேன் அப்படிங்கிறத நான் வந்து செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாராவது 20 நிமிஷத்தில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா எனக்குமே வந்து அது வந்து கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்தது, 20 நிமிஷத்தில் ப்ளவுஸ் தைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்காக நம்ம வந்து போடுற எஃபர்ட் வந்து பெருசு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து முடியும். அது கூட பரவாயில்ல, அவங்க வந்து அவங்களால முடிஞ்சால் அவங்க ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுருக்கலாம். ஆனால் வந்து அவங்க பொய் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. மற்றவங்க இப்போ நான் போடுற வீடியோஸ் பார்த்து அதை பார்த்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி எத்தனையோ சிஸ்டர்ஸ் வந்து அவங்களோட ஸ்டிச்சிங் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். அப்படி பொய்யான வீடியோ போடணும் அப்படிங்கிற அவசியமும் ஒன்றும் எனக்கு கிடையாது. நான் ஸ்டிச் பண்ணுற மெத்தடு, ஸ்டிச்சிங் பண்ணுறது இது எல்லாம் தான் டெய்லி என்னோடய டைலர் ஷாப்பில் என்னென்ன நடக்குதோ அதை தான் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன்.
இதில் வந்து பொய் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வந்து சொன்னதை பொய்ன்னு நினச்சி நீங்கள் விட்டீங்க அப்படின்னா விட்டுக்கோங்க. இல்லை அதை உண்மை நினச்சி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதை தான் வந்து நான் ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன். அதனால் எந்த ஒரு விஷயமுமே எடுத்தோடனே வந்து நீங்கள் செக் பண்ணாமலோ இல்லை வந்து சரியாக பார்க்காமலோ அதை வந்து திடீர்னு பொய்ன்னு வந்து சொல்லிடாதீங்க. இப்போ நான் முக்கால்வாசி ஒர்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு அப்படியே வந்து ப்ளவுஸில் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். நான் வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக எங்கேயுமே செக் பண்ணாமல் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. ஒவ்வொரு பார்ட்ஸுமே வந்து நான் செக் பண்ணி செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நார்மல் ப்ளவுஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வந்து ஆகும். ஏன்னா வந்து 20 நிமிஷம் அப்படிங்கிறது நம்ம வந்து நார்மலாக ஸ்டிச் பண்ணிடலாம். ப்ளவுஸோட சைஸு, அதோட குவாலிட்டி இதெல்லாம் மாறும்போது அதுவே பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன வரும். நான் எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்கிறது ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்க 20 டு 30 நிமிஷம் அப்படி தான் வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 45 நிமிஷம், முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி வந்து ஆகும். எக்ஸ்ட்ராவாக லைனிங் மூட்டுறதுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து 10 நிமிஷம் வந்து ஆகும். அந்த 10 நிமிஷம் அந்த கிளாத்தை பொறுத்து தான். கிளாத் நல்லா இருந்ததுன்னா டக்குன்னு மூட்டிட்டு எக்ஸ்ட்ரா இந்த கிளாத்தை இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஆனால் இந்த ப்ளவுஸை தைக்கும்போது எனக்கு ஒரு 3 தடவை, நிறையா தடவை நூல் கட்டாயி கட்டாயி போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்து நான் இதுக்கு சுற்றவே இல்லை. 2-3 க்ரீன் கலர் நூல் இருந்தது. சரி அதுலேயே வந்து ஸ்டிச் பண்ணிடலான்ட்டு பாபினும் 2-3 தடவை மாற்றி மாற்றி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். நல்லாவே நீங்கள் வந்து நோட் பண்ணி பாருங்கள். இந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணும்போது எந்த ஒரு இடத்துலையுமே பொறுமையாக தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு இடமும் செக் பண்ணி செக் பண்ணி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நான் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணாமலோ இல்லை வந்து நல்லா தைக்காமலோ நான் வந்து விட கிடையாது. ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக எப்பயும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து எந்தெந்த பார்ட்ஸ் தைக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கும். இல்லை இதுவே நீங்கள் வந்து மாற்றி மாற்றி ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து அடுத்து என்ன எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையாக கூட வந்து இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு டைமும் ப்ளவுஸை எடுக்கும்போதும் நீங்கள் வந்து செக் பண்ணி செக் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டைமிங் லெவல் கம்மியாகிறது தெரியும். நீங்கள் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறது தெரியும். எல்லாமே வந்து உங்ககிட்ட இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட்டு உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டேன். நிறைய பேர்த்துக்கு ஷோல்டர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்படி வராமல் தடுக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இதை ஒரு தடவை இப்படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கொக்கி பக்கம்னா கொக்கி பக்கம், கொக்கி பக்கத்துலேருந்து ஷோல்டர் வரையும், அதே மாதிரி வி பக்கம் அப்படின்னா வி பக்கத்துலேருந்து ஷோல்டர் வரையும். எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அது கழுத்து கொஞ்சம் அகலமாக இருக்குது, நம்ம வந்து இதை விட இது பெருசாக இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம அதை வந்து கொஞ்சம் பிடிச்சி தைச்சிக்கலாம். இல்லை அது வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அளவு ப்ளவுஸை விட நம்ம தைச்ச ப்ளவுஸு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதில் இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டிக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிங்க அப்படின்னாவே நீங்கள் வந்து தைக்கும் போதே அந்த ஷோல்டர் ஃபால் ஆகாமல் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸில் இருக்கிற அளவே தான் இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் அதே அளவில் வைக்க தேவையில்லை, கொஞ்சம் வந்து அந்த அளவை நீங்கள் கம்மி பண்ணி வைங்க. ஏன்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து கழுத்து ஸ்டிச் பண்ணி திருப்பி தைக்கும்போது அது நமக்கு கொஞ்சம் நீள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இந்த ப்ளவுஸோட கட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இதில் போட்டிருந்தேன். அதோட ஸ்டிச்சிங் தான் வந்து கண்டினியூவாக இப்போ வந்து நான் போட்டிருக்கிறேன். வேணும்னா இதோட கட்டிங்கோட வீடியோவும் நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதோட கிராஸ் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்ச்சில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அந்த ஒரு இன்ச் பீஸையும் கழுத்து பீஸில் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம இந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது சரியாக வந்து வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கிராஸ் சரியாக எடுக்கலைன்னா தான் உங்களுக்கு அந்த வளைவு வந்து கரெக்டாக வராது. அதனால் வந்து அதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிராஸ் கரெக்டாக வந்து எடுத்துருக்கிறீங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கட் கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக நல்லா வந்து வளைஞ்சு வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட்ரு வச்சு அப்பப்போ வந்து நீங்கள் எல்லா இடத்துல இருக்கிற பிசுரையும் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து பார்க்குறக்கு ப்ளவுஸ் நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எப்போ அவசரமாக தைச்சாலும் சரி, இல்லை அர்ஜென்ட் ப்ளவுஸ் தைச்சாலும் சரி, நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு மெத்தட் வச்சுருப்பீங்க. அந்த மெத்தடில் மட்டும் ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் அவசரமாக தைக்கும்போது புது மெத்தடெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது எச்சா இன்னும் டைமை வந்து உங்களுக்கு வந்து அதிக நேரத்தை வந்து இழுத்து விட்டுரும். அதுக்காக தான் நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக எப்படி தைப்பீங்களோ அது மாதிரி தைப்பீங்க, தேய்ங்க. இல்லை இது ஷார்ட்டாக இருக்கும், இந்த மெத்தடை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைமிங் வந்து அதிகமாயிரும். எனக்கு வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸுக்கு 20 நிமிஷம் 30 நிமிஷம் கிடச்சா போதும், நான் ஒரு ப்ளவுஸை வந்து முடிச்சு விட்ருவேன். இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் இருக்குது, ஒரு 9 மணி ஆகுது, நம்ம படுக்கிறதுக்கு 9:30 மணி ஆகும் அப்படின்னா, கட்டிங் இருக்குது அப்படின்னா சரி அதுக்குள்ளார ஒரு ப்ளவுஸை வந்து முடிச்சு விட்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் வந்து எனக்கு இருக்கும். இப்போ முக்கால்வாசி ஒர்க்கை முடிச்சாச்சு. இன்னும் ஸ்லீவை மட்டும் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து சைட் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா வந்து முடிஞ்சுது. கிட்டத்தட்ட வந்து இப்போ நான் ஸ்டிச் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 நிமிஷம் பக்கமாக வந்து ஆயிடுச்சு. மீதி இருக்கிற இன்னும் 5 நிமிஷத்துலேயே எனக்கே வந்து டவுட்டு தான், நான் வந்து வச்சுடுவேனா அப்படின்னு சொல்லி. இடையில வந்து என் பையன் வந்து ராவடி பண்ணிகிட்டு இருந்தான். அவனையும் ஒரு திட்டு திட்டுனா அவன் பாட்டுக்கு ஓடியே போயிட்டான். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு நிறையா இடையூறுகள் வந்து வரதான் வந்து செய்யும். அதையும் தாண்டி நம்ம வந்து இந்த ஒர்க்கை செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஏன்னா வந்து நிறைய இடத்துல ஒரு வேலைக்கு போகிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. மார்னிங் எழுந்து வீட்டில் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு அங்கே போய் வேலை செஞ்சு அவங்கள்ட்டையும் வந்து ஏதாவது திட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமேலு இப்போ திட்டுறது கூட இல்லை அப்படின்னாலும் அவங்க வந்து நமக்கு சும்மா ஒன்றும் நம்மளை வச்சுருக்கவே மாட்டாங்க. எவ்வளோ அவங்களால நம்மளை வேலை வாங்க முடியுமோ அவ்வளோ வேலை வாங்கிக்குவாங்க. அவங்களுக்கும் வந்து அவ்வளோ எஃபோர்ட் போட்டுட்டு நம்ம வந்து திருப்பி ரிட்டன் வந்து வீட்லேயும் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். இப்போ அடுத்தவங்களுக்கு பண்ணுற எஃபோர்ட்டை நம்மளோட தொழிலில் நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் இன்னுமே சக்ஸஸ் பார்க்க முடியும். ஒரு ஓனராக இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம ஜாலியாக இருக்கலாம், நம்ம எப்போ வேணாலும் தைக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு மைண்ட் செட்டாக இருந்தாலும் பொறுப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். நம்ம வந்து ஒர்க் பண்ணுற இடத்த விட நம்மளோட ஓன் பிஸ்னஸ் அப்படிங்கிறப்ப அது இன்னுமே பொறுப்பு அதிகமாக தான் இருக்கும். இப்போ நான் ஸ்லீவையும் ஜாயின் பண்ணிட்டேன். ஸ்லீவை ஜாயின் பண்ணினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அந்த கை சைட் ஜாயின் பண்ணுறது ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா அதில் நமக்கு ஏதாவது முன்ன பின்ன வந்துடுதா அப்படிங்கிறதுக்காக. அது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டில் அதிகமாக வருது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து 3 டாட் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா நாலாவதாக எக்ஸ்ட்ரா ஒரு டாட் போட்டிங்க அப்படின்னா வேலை வந்து முடிஞ்சுது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு பேக் பார்ட்டு தான் வந்து அதிகமாக வருது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பேக் பார்ட்டை லைட்டாக வந்து ஸ்லீவ் கிட்ட பிரித்து விட்டுட்டு அந்த பேக்கில் ஆம்கோல் கிட்ட இருந்து கொஞ்சமாக வந்து குடஞ்சி வெட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். நம்ம வந்து ஸ்லீவை ஜாயின் பண்ணிட்டு ஸ்லீவையும் பேக் பார்ட்டையும் ரெண்டையும் சேர்த்து ஒன்றா பிடிச்சோம் அப்படிங்கிறப்ப அது நமக்கு சைட் ஜாயின் பண்ணுறப்ப ஏற்ற இறக்கமாக வந்து வரும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் வந்து சைட் ஜாயின் பண்ணுறேன். சைட் ஜாயின் பண்ணும்போதும் ஒவ்வொன்றையுமே நான் வந்து பார்த்து தான் வந்து பண்ணுறேன். அந்த கரெக்டாக நமக்கு ஆம்கோல் சுற்றளவு, மார்பு சுற்றளவு எல்லாம் கரெக்டாக வருதா, நமக்கு சரியாக வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே வந்து செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இன்னும் வந்து ஒரு 2 நிமிஷம் தான் இருக்குது. அந்த 2 நிமிஷத்துக்குள்ளார இந்த சைடை வந்து ஜாயின் பண்ணி முடிக்கிறேனா இல்லையா அப்படின்னு தான் வந்து தெரியல.
இதை அளந்து பார்க்கும்போது பேக் பார்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பார்ட்டில் துணி எதுவும் வந்து பிடிச்சி தைக்கிற மாதிரி இல்லை. அந்த மாதிரி விடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விடலாம். நமக்கு வந்தால் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வரல அப்படின்னா நம்ம வந்து விட்டுறலாம். அது நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக தான் இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும்தான் வந்து பேக்கில் வந்து நான் ஸ்டிச்சஸ் போடுறது, லூஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால மட்டும். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து போடுறது கிடையாது. அதுக்காக வந்து ஒரு சிலர் வந்து ஐயோ பேக்கில் வந்து டாட் போடுறதுக்கு வரலையே, நம்ம எப்படி பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் பிரித்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அந்த மாதிரியெல்லாம் தைக்கலாமா, தைச்சோம்னா அப்புறம் இன்னும் கொஞ்சம் கேப் வரும், அப்போ பேக்கில் டாட் போட்டு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தோணும். அப்படியெல்லாம் வந்து நீங்கள் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு வந்தால் நீங்கள் வந்து போடுங்க, அப்படி இல்லைன்னா வந்து விட்டுருங்க. கம்பல்ஷன் வந்து கிடையாது, அது போட்டே ஆகணும் அப்படிங்கிறது. இப்போ ஃபுல்லாக ப்ளவுஸை முடித்தாச்சு. எக்ஸ்ட்ராவாக 4 தையல் எல்லாமே வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ ப்ளவுஸை வந்து முடித்தாச்சு. டைம் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாங்களா? 7:10 சரியாக வந்து 6:50க்கு எடுத்தேன். 7:10க்கு வந்து நான் இந்த ப்ளவுஸை வந்து முடிச்சிட்டேன். இப்போ நம்ம சைடு மட்டும் கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டுட்டு இந்த ப்ளவுஸ்க்கு நான் லாஸ்ட்டாக ஓவர்லாக் போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதோட ஃபினிஷிங்கையும் நான் வந்து காட்டிடுறேன். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே பொய்ன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. 20 நிமிஷத்தில் நான் இந்த நார்மல் ப்ளவுஸு உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். உங்களுக்கு இது போல் வேறு ஏதாவது இன்னும் வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் தெரியப்படுத்தலாம். நான் கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த சைடு எல்லாமே நமக்கு எவ்வளோ ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வந்துருக்குது. உள்ளார எல்லாமே வந்து நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. அது ஒன்றே வந்து போதுமானதாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ண பழகிட்டாலே அதுக்கப்புறம் நமக்கு ஸ்பீடாக ஸ்டிச் பண்ண வந்துடும். ஃபைனல் அவுட்லுக் பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோடது இது இப்படி தான் வந்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.